ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
பறவையை கண்டான் விமானம் படைத்தான்.
ஹெலிகாப்டரின் செங்குத்து பயணம். பறவையைப் போலவே தானும் வானில் பறக்க வேண்டுமென்று முனைந்த மனிதன் விமானத்தை கண்டுபிடித்து அதில் பறக்கத் தொடங்கினான். விமானமானது ஓடுபாதையில் வேகமாகச் சென்று காற்றின் அழுத்தத்தால் வானின் மேலே சாய்வாக ஏறி பின்னர் தொலைதூரம் பறந்து செல்கின்றது. ஓடுபாதை அமைக்க இயலாத இடங்களில் செங்குத்தாக மேலே ஏறுவதற்கும் வானில் ஓரிடத்தில் நிற்பதற்கும் முன்னும் பின்னும் இடமும் வலமும் மேலும் கீழும் ஓரிடத்திலிருந்து வானில் செல்வதற்குமான ஒரு விமான வடிவம் மனிதனுக்கு தேவைப்பட்டதால் அதை நோக்கிய தொடர் முயற்சியில் கண்டுபிடிக்கப்பட்டதே helicopter ஆகும். ஹெலிகாப்டரை கண்டுபிடிப்பதற்கும் மனிதனுக்கு உந்து சக்தியாக இருந்தது தட்டாம்பூச்சி dragonfly என அழைக்கப்படும் வானில் வேகமாகவும் கூட்டமாகவும் மழைக்காலங்களில் அதிகமாக வட்டமிடும் பூச்சி இனம் ஆகும். மெல்லிய பென்சிலை போன்ற சிறிய உருவமும் கண்ணாடி இழைகளைப் போன்று இறக்கைகளையும் இப்பூச்சியானது மிகவும் வேகமாகவும் மேலும் கீழும் இடமும் வலமும் என எல்லா திசைகளிலும் கண நொடியில் தன் திசைகளை மாற்றி பறக்கும் ஆற்றலே மனிதனுக்கு ஹெலிகாப்டரை தந்தது. ஹெலிகாப்டரின் சக்தி அதனின் பயன்பாட்டிற்கு ஏற்ப இரண்டு ரோட்டார் பிளேடுகள் முதல் ஆறு பிளேடுகள் வரை தயாரிக்கப்படுகின்றன. helicopter பிளேடுகளின் சுழற்சியானது மேல் நோக்கிய உந்து சக்தியை கொடுப்பதாலும் அனைத்து பிளேடுகளும் ஒரே வேகத்தில் சுழலுவதாலும் அது மேல் நோக்கி செல்கின்றது. கீழ்நோக்கி வரும்பொழுதும் வேகம் குறைந்து இவ்வாறே சுழல்கின்றன. ஒரே இடத்தில் நிற்பதற்கு காற்று அழுத்தம் மிதவை நிலையில் பேணப்படும் வகைகள் ரோட்டார் பிளேடுகள் சுழல்கின்றன. பக்கவாட்டில் செல்வதற்கு எதிர் எதிர் திசைகளின் ரோட்டார் பிளேடுகள் சுழற்சி வேகம் கூடுதல் குறைவாக மாற்றப்பட்டு முன்னும் பின்னும் பக்கவாட்டிலும் செல்வது சாத்தியமாகின்றது. இராணுவத்திலும் பேரிடர் நிவாரணப் பணிகளிலும் ஹெலிகாப்டரின் பணி அசாத்தியமானது. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.